போத்தீஸின் சாமுத்ரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் யாதித்யா ஈஸ்வர் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா துரை, அம்மா பிரியா, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க.
பிரியா சார்.
சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் வந்து Parkavakulam கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க.
சரி
எங்களுக்கு பிசியில் எதுவாக இருந்தாலும் ப்ரா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சரி.
பையன் வந்து பிஎஸ்சி மேத்ஸு.
சரி.
இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கஸ்டம்ஸ் ஆஃபீஸராக கொச்சின் கஸ்டம்ஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
சரி.
ஆல்மோஸ்ட் ஒன் லேக் சேலரி வாங்குறான்.
ஓகே ஓகே
பொண்ணு வந்து பையனோட இருக்கணும், அதுதான், வேறு எதுவும் எதிர்பார்ப்பு இல்லை.
ரைட், ஓகே. சொல்லுங்கம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பையன் வந்து டூ இயர்ஸ் ஒன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற ஜாப் அவங்களுக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டு அனுசரித்து அவங்க கூட இருக்கிற மாதிரி ஒரு பொண்ணு, அதுதான் சார்.
சரி. ஓகே.
வேறு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது.
சரி.
பையன் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. அது UG அல்லது பிஜி முடித்த பொண்ணு வேலைக்கு போகிறது, வீட்டில் இருக்கிறதெல்லாம் அவங்களோட விருப்பம், அவங்க முடிவெடுக்க வேண்டியது தான்.
Very good. Okay okay right.
அதுதாங்க Sir.
ஈஸ்வருக்கு நல்ல மனைவி கிடைப்பாங்க. உங்கள் குடும்பத்துக்கு அருமையான மருமகள் வரணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றி Sir.
Thank you sir.
Yathithya Eswar, வயது இருபத்தி ஐந்து, பிஎஸ்சி முடித்தவர், கஸ்டம்ஸ் இன்ஸ்பெக்டராக கொச்சினில் பணியில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். யாதித்யா ஈஸ்வர் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero three eight five seven eight. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் பிருந்தா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero six double four seven three. B S M S பண்ணியிருக்கிறாங்க. நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தருமபுரியில் இருக்கிறாங்க. மருத்துவத்துறையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. பிருந்தா விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் விஜய் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero three seven four zero one. B C A பண்ணியிருக்கிறாரு. திருவள்ளூரில் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. விஜய் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது இருபத்தி எட்டு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிகாம் மேலும் எம்ஐபி முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி மூன்று வயது முதல் இருபத்தி ஏழு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்த பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு double nine five two zero double eight nine double zero.
சம்பா ரவை என்றாலே நம்மைல் மார்க் தான். நூறு சதவீதம் ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் பிரேம் பிரியன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா மஞ்சுளா, பெரியம்மா சித்ரா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கம்மா.
நாங்கள் Thozuva Nayakar வம்சத்தை சேர்ந்தவங்க.
சரி.
நேட்டிவ் பிளேஸ் கும்பகோணம்.
சரி.
நெய்வேலி, இப்போ இருக்கிறது நெய்வேலி.
சரி.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லை.
சரி.
பொண்ணு வந்து நல்லா படித்திருக்கணும், நல்லா ஃபேராக இருக்கணும்.
சரி. ஓகே.
பையன் வந்து பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்காப்புல.
சரி.
கவர்மெண்ட் வேலை, டிஎன்சியில் ஒர்க் பண்ணுறாப்புல.
ஓகே ஓகே சொல்லுங்கம்மா.
ஒரே பையன்தான்.
ஒரே பையன்.
ம்.
பையனோட பெரியம்மா. பையன் நல்ல பையன், அருமையான பையன்.
சரி.
நல்லா படித்து படித்தான். குடும்பத்தோடு அனுசரித்து வேலைக்கு போகிறதா இருந்தாலும் போகட்டும், இருந்தாலும் இருக்கட்டும், அது கவலை.
சரி. சரிம்மா, ரைட், ஓகே. பிரேம் பிரியனுக்கு வந்து நல்ல மனைவி kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
S Premapriyan, வயது முப்பத்தி இரண்டு, பிஏ மெக்கானிக்கல் முடித்தவர். டிஎன்சிஎஸ்பியில் நெய்வேலியில் சூப்பர்வைசராக பணியிலுள்ளவர். இவர் பணிக்கு செல்லும் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். பிரேமபிரியன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் one zero one three six nine two. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Experience the essence of regal splendor. Maharani Collection from N A C Jewelers.
Kalyanamalai நிகழ்ச்சியில் தேன்மொழி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி அஞ்சு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero three seven five double one. B A பண்ணியிருக்கிறாங்க. ஈரோடில் அசிஸ்டன்ட் ஹார்டிகல்ச்சர் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்கிறாங்க. தேன்மொழி எதிர்பார்க்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் அஜய்குமார் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ரெண்டு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero five four two six three. B E மேலும் M S முடிச்சுட்டு ஜெர்மனியில் டிசைன் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. அஜய்குமார் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
ஏப்ரல் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சி மெக்டொனால்ட்ஸ் ரோட் பிரீஸ் ரெசிடென்சியில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ். மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ராஜபாளையத்தில் முதல் முறையாக பிரம்மாண்டமாய் தென்காசி ரோடு ஆனந்தா கார்டனில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ். வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை ஐந்து மணிக்கு திரு ராஜா, திருமதி பாரதி பாஸ்கர் பங்கேற்கும் கலகலப்பான பட்டிமன்ற படப்பிடிப்பு. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.